நைன்டிஸில் நம்ம பார்த்த சைல்டு ஆர்டிஸ்டெல்லாம் இப்போ சீரியல்லையும் படத்துலையும் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி சைல்டு ஆர்டிஸ்ட்டாக நடித்து ரொம்பவே ஃபேமஸான நடிகர் நடிகைகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகை சரண்யா மோகன் இவங்க பிப்ரவரி 19ஆம் தேதி 1989ஆம் வருஷத்தில் பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களோட வயசு வந்து 35. இவங்க காதலுக்கு மரியாதை படத்தில் சின்ன பொண்ணாக வந்து நடிச்சிருப்பாங்க.
கஜுனு தக்க தாம் தாம் ததின தஜன தாம்.
இவங்க அந்த படத்தை தொடர்ந்து ஒரு நாள் கனவு, யாரடி நீ மோகினி, வெண்ணிலா கபடி குழு, வேலாயுதம், அழகர் சாமியின் குதிரை அப்படிங்கிற படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க 2015வது வருஷத்தில் செப்டம்பர் 6ஆம் தேதி டாக்டர் அரவிந்த் கிருஷ்ணன் அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு அனந்த பத்மநாபன் அப்படிங்கிற ஒரு பையனும் அன்னபூர்ணா அப்படிங்கிற ஒரு பொண்ணுமே வந்து இருக்காங்க. இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து ஹிமா பிந்து. இவங்க மே 5ஆம் தேதி 1996வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களோட வயசு வந்து 27. இவங்க படையப்பா படத்தில் என் பேரு படையப்பா அப்படிங்கிற பாட்டில் இவங்க வந்து வருவாங்க.
எம்பேரு படையப்ப, இளவட்ட நடையப்ப, நாம் மீச வச்ச குழந்தையப்பா.
அதை தொடர்ந்து இதயத்தை திருடாதே அப்படிங்கிற சீரியலில் வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. மந்தாங்கினி அப்படிங்கிற தெலுங்கு சீரியல்லையும் வந்து நடிச்சிருக்காங்க. இப்போ தர்மபத்னி அப்படிங்கிற ஒரு படத்துலையுமே வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து நிவாஷினி திவ்யா. இவங்க செப்டம்பர் 23ஆம் தேதி 1993வது வருஷத்தில் பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களோட வயசு வந்து 30. இவங்க சூரிய வம்சம் படத்தில் சின்ன பொண்ணாக வந்து நடிச்சிருப்பாங்க. ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ அப்படிங்கிற பாட்டில் இவங்க வந்து வருவாங்க. இவங்க சைல்டு ஆர்டிஸ்டாக 50க்கு மேலே படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க 2013வது வருஷத்தில் சன் டிவியில் ஒளிபரப்பான செல்லக்கிளி அப்படிங்கிற சீரியல் மூலியமாக தான் வந்து அறிமுகமாயிருந்தாங்க. அந்த சீரியலை தொடர்ந்து யாழினி, மரகத வீணை, நீதானேந்தன் பொன் வசந்தம், புது புது அர்த்தங்கள் இந்த சீரியல்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு ஜோடி தான் வந்து விஸ்வா நட்சத்ரா. நிவாஷினி திவ்யா இவங்களோட கூட பிறந்த அண்ணா தான் வந்து விஸ்வா. நிவாஷினி திவ்யா இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து யுவினா பார்த்தவி. இவங்க ஜூலை 16ஆம் தேதி 2008வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களோட வயசு வந்து 15. இவங்க வீரம் படத்தில் சைல்டு ஆர்டிஸ்டாக நடித்தது மூலிமா ரொம்பவே ஃபேமஸாக வந்து இருந்தாங்க. இவங்க கலைஞர் டிவியில் ஒளிபரப்பான உறவுக்கு கை கொடுப்போம் அப்படிங்கிற சீரியலில் இவங்களோட 3வது வயசில் நடிச்சு தான் வந்து அறிமுகமாயிருந்தாங்க. இவங்க வீரம் படத்தை தொடர்ந்து மஞ்சப்பை, அரண்மனை, கத்தி, மாஸ் என்கிற மாசிலாமணி, ஸ்ட்ராபெரி, சர்க்கார் இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. இப்போ கடைசியாக ஜெயம் ரவிக்கு மகளா சைரன் படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க யுவினா பார்த்தவி. இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம்.
அடுத்தது நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து கீது மோகன்தாஸ். இவங்க ஜூன் 8ஆம் தேதி 1981ஆவது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களோட வயசு வந்து 42. இவங்க என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு அப்படிங்கிற படத்தில் குழந்தை நட்சத்திரமாக வந்து நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தை தொடர்ந்து வாழ்க்கை அழகானது, தென்காசிப்பட்டினம், கண்ணகி, நளதமயந்தி, உள்ளம், பொய், சீதா கல்யாணம் அப்படிங்கிற படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க 2009ஆம் வருஷத்தில் நவம்பர் 14ஆம் தேதி ராஜீவ் ரவி அவங்கள வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஆராதனா அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து இருக்காங்க. கீதா மோகன்தாஸ் இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். 1996வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து அழகன். இந்த படத்தில் மம்முட்டிக்கு 4 பேர் குழந்தைகளாக வந்து நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் முதல் குழந்தையா நடித்தவர் தான் வந்து ராபர்ட் மாஸ்டர். இவர் ஜனவரி 26ஆம் தேதி 1981ஆவது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காரு. இப்போ இவரோட வயசு வந்து 43. இவர் வந்து ஒரு தயாரிப்பாளர், இயக்குனரும் கூட.
அன்னைக்கு டிரைவர் மாமா சொன்னாரா, வர வர டாடி ரொம்ப டிரைவர் மாமா என்ன சொல்றார் டாடி?
இவர் அழகன் படத்தை தொடர்ந்து காதல் தேசம், காசி, கண்ணோடு காண்பதெல்லாம், பிரியமானவளே, வரலாறு, ஒஸ்தி, கண்ணா லட்டு தின்ன ஆசையா இந்த படத்துலலாம் வந்து டான்ஸ் ஆடியிருக்காரு. ராபர்ட் மாஸ்டர் இது இவருடைய அன்றின்று புகைப்படம். அடுத்தது அழகன் படத்தில் மம்முட்டியோட ரெண்டாவது பையனாக நடித்தவர் தான் வந்து விக்ராந்த். இவர் நவம்பர் 13ஆம் தேதி 1984வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காரு. இப்போ இவரோட வயசு வந்து 39.
இந்த சீக்கு மாமாவுக்கு ஏன்டா டாடி இடம் கொடுத்தாரு? எப்ப பார்த்தாலும் போனை ஒட்டி கேட்கறாரு. ஏன் முடியா உங்களுக்கு இஷ்டம் இல்ல? நீங்க எங்க டாடி இல்லையா?
இவர் அழகன் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்ததுக்கப்புறம் கற்க கசடர, நினைத்து நினைத்து பார்த்தேன், முதல் கனவே, பாண்டிய நாடு, கெத்து, வெண்ணிலா கபடி குழு 2, நான் மிருகமாய் மாற இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காரு. இவர் 2009ஆம் வருஷத்தில் அக்டோபர் 21ஆம் தேதி மானசா அப்படிங்கிறவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவருக்கு விவின் விநாயக், யாஷ்வந்த் அப்படின்னு சொல்லி 2 பசங்க வந்து இருக்காங்க. நடிகர் விக்ராந்த் இது இவருடைய அன்று இன்று புகைப்படம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து சுஜிதா. இவங்க ஜூலை 12ஆம் தேதி 1983வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களோட வயசு வந்து 40. இவங்க முந்தானை முடிச்சு படத்தில் குழந்தை நட்சத்திரமாக வந்து சூப்பராக வந்து நடிச்சிருப்பாங்க.
தப்பண்ண.
தான் தலைக்கு மேல தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருந்தாளுங்க. அதுக்கப்புறம் அவளுக்குன்னு ஒரு குழந்தை.
இவங்க பிறந்து 45 நாள்ல இருந்து வந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. முந்தானை முடிச்சு படத்தை தொடர்ந்து புதுயுகம், மந்திர புன்னகை, மனக்கணக்கு, பூவிழி வாசலிலே, காதல் பரிசு, மனிதன், அன்புள்ள அப்பா, பாடு நிலாவே, முத்துக்கள் 3 அப்படின்னு சொல்லி 60 படத்தில் வந்து குழந்தை நட்சத்திரமாக வந்து நடிச்சிருக்காங்க. மொத்தமாக 101 படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. அதில் குழந்தை நட்சத்திரமாக மட்டும் 60 படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம் இந்த மொழியிலெல்லாம் 46 சீரியலில் வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க அக்டோபர் மாதம் 2010வது வருஷத்தில் தனுஷ் அப்படிங்கிறவங்க வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு தன்வின் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து இருக்காங்க. நடிகை சுஜிதா, இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து மீனா. இவங்க செப்டம்பர் 16ஆம் தேதி 1976வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களோட வயசு வந்து 47. இவங்க அன்புள்ள ரஜினிகாந்த் படத்தில் நடித்தது மூலிமா ரொம்பவே ஃபேமஸாக வந்து இருந்தாங்க.
உங்களுக்கும் இந்த மாதிரி அம்மா இல்ல. அந்த அம்மா என்ன பெத்ததுமே குட்டியான விட்டுட்டு ஓடல. எங்க அம்மாவை நான் பார்க்கவே கூடாது.
அந்த படத்தை தொடர்ந்து நெஞ்சங்கள், எங்கேயோ கேட்ட குரல், பார்வையின் மறுபக்கம், சுமங்கலி, உயிரே உனக்காக, லட்சுமி வந்தாச்சு, என் ராசாவின் மனசிலே, எஜமான், நாட்டாமை, வானத்தை போல அப்படிங்கிற படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க 2009வது வருஷத்தில் ஜூலை 12ஆம் தேதி வித்யாசாகர் அப்படிங்கிறவங்க வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு நைனிகா அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து இருக்காங்க. நடிகை மீனா, இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து உமா ரியாஸ். இவங்க 1975வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களோட வயசு வந்து 49. இவங்க அன்புள்ள ரஜினிகாந்த் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக வந்து நடிச்சிருப்பாங்க.
வேணும்.
நல்லா கேக்குற மாதிரி ரெண்டு காது வாங்கி அனுப்பு.
அமெரிக்கா போனதும் முதல் வேலை என்ன செய்வ?
அந்த படத்தை தொடர்ந்து அன்பே சிவம், மௌனகுரு, பிரியாணி, தூங்காவனம், சாமி 2, டி பிளாக், ஆதார் இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. சீரியல்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டாம் சாணக்கியன், மருமகள், விண்ணை தாண்டி வருவாயா, வம்சம், சந்திரகுமாரி, கயல் இந்த சீரியல்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க ஜூலை 14ஆம் தேதி 1992வது வருஷத்தில் ரியாஸ் கான் அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஷாரிக் ஹாசன், ஷமர்த் ஹாசன் அப்படின்னு சொல்லி 2 பசங்க வந்து இருக்காங்க. நடிகை உமா ரியாஸ், இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். நம்ம இப்போ பார்த்த இந்த நடிகர் நடிகைகளில் உங்களுக்கு யாரை பிடிக்கும், அவங்க நடித்த படத்துலேயே உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.